அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளும் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. விஸ்வாசி புரட்டாசி ஒன்பது, இன்று வியாழக்கிழமை, ஆங்கில வருடம் செப்டம்பர் இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று சதுர்த்தி திதி கொண்டாடப்படுகிறது. அதாவது விநாயகர் பெருமானுக்கு உகந்த நாள். அதே போல் இன்று சமநோக்கு நாள். இன்று விநாயகர் பெருமானுக்கு விரதம் இருந்து எந்த கோரிக்கைகள் நீங்கள் கேட்டாலும் அது நிறைவேற்றப்படும். கருத்தில் கொள்ளுங்க. நட்சத்திரம் இன்று மாலை ஏழு மூணு வரை சுவாதி, பின்பு விசாகம். திதி இன்று காலை ஆறு ஒன்பது வரை திருதிகை, பின்பு சதுர்த்தி. யோகம் வந்து அமிர்த யோகம், சித்த யோகம். சந்திராஷ்டிரம் பார்த்தீங்கன்னா உத்ராதி ரேவதி. ராசி பார்த்தீங்கன்னா மீனம். சந்திராஷ்டிரம் பொறுத்த மட்டும் ராசி ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்குணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இந்த மீன ராசி மீன லக்குணம் இன்று மிக கவனமாக இருக்கணும். வண்டி வாய்ச்சலுக்குள்ளே மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் விழிப்புணர்வு உங்களை தற்காத்து கொள்ளுங்க. சந்திராசை பொறுத்த மட்டும் பகை, சண்டை சச்சரவு, விபத்து, கணவன் மனைவி பிரிவினை, அலுவலகத்தில் மோதல் போக்கு, மேலதிகாரிகிட்ட அக அவப்பேறு அனைத்தும் ஏற்படுத்தும். அதனால் சந்திராசம் இருக்கக்குள்ள மிகவும் கவனமாக இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்க. அதே போல் தொலைதூர அலுவலகம் செல்கிறவங்க, தொலைதூர பயணங்கள் மேற்கொள்கிறவங்களா கொஞ்சம் முன்கூட்டியே கிளம்பணும். வீட்டில் இருந்து கிளம்பக்குள்ள அனைத்து உடைமைகளும் சரியாக எடுத்துக்கொண்டீங்கன்னான்னு கருத்தில் கொண்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வீட்டிலேருந்து கிளம்பணும். ஏன்னா சந்திராசன் அலைச்சலை கொடுக்கறதுல மிகவும் கண்ணும் கருத்துமாக அது செயல்படும். நம்ம மிகவும் கண்ணு கருத்துமாக இருந்து அதுக்கிட்டேருந்து நம்ம நம்மளை காப்பாற்றிக்கணும். கருத்தில் கொள்ளுங்கள். நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சு பதினொன்று நாற்பத்தஞ்சு, மாலை இல்லை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு பதினைந்துலேருந்து ஒன்று பதினஞ்சு, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, இந்த குழந்தை பாக்கி இல்லாதவங்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தி அது கூட சுப ஓரையும் சேர்த்து பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். இன்னும் அதிகப்படியாக போனால் பஞ்சபட்சம் சேர்த்து பயன்படுத்தினா வாழ்க்கையில் அற்புத பலன்களை ஜாதகர்களால் பெற முடியும். ஏன்னா இயற்கை என்பது அனைவருக்கும் பொதுவானது. நம்ம எந்த அடிப்படையில் அந்த இயற்கையை கையாளுறோமோ அந்த அடிப்படையில் தான் நம்மளுடைய வாழ்க்கை தரம் அமைக்கப்படும். கருத்தில் கொள்ளுங்க. ஒரு ஒரு மனிதரும் ஒரு ஒரு காலகட்டத்தை பிறக்கக்குள்ள லக்கணங்களும் கிரகங்களும் மாறக்குள்ள அவங்களுடைய தலையெழுத்து மாறுகிறது. உயர்ந்த பதவி அடையக்கூடிய ஜாதகரும் மிகவும் பின்தங்கிய வசதி குறைந்த இடத்தில் பிறக்கக்கூடிய ஜாதகருக்கும் இந்த கிரகங்களே காரணம். கருத்தில் கொள்ளுங்க. அது எதன் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுகிறதுனால் போன பிறவி, அதுக்கு முந்தின பிறவி, அதுக்கு முந்தின பிறவின்னு நம்மளுடைய எத்தனை பிறவிகள் இருக்குதோ அந்த பிறவிகளின் அடிப்படையில் பாவ கணக்குகள் கழிக்கப்பட்டு புண்ணிய ஆத்மாக்கள் வரக்குள்ள அவங்க உயர்ந்த நிலையை அடையக்கூடிய வாய்ப்பை பெறுவாங்க. பாவம் அதிகமாக இருக்கிறவங்க தாழ்ந்த இடத்தில், அது எப்படின்னா பொருளாதார கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையில் வளரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதுலேயும் பாதி கஷ்டங்கள், அதாவது பாதி பாவங்கள் நீங்கி இருந்தால் பொருளாதார பின்தங்கிய குடும்பத்தில் பிறந்தாலும் இந்த ஜாதகர் தன்னுடைய வளர்ச்சியால் உயர்ந்த இடத்துக்கு சென்று விடுவார். அது அவருடைய பூர்வ புண்ணிய கர்மா கழிஞ்ச பலனால் அவருக்கு ஏற்படக்கூடியது. கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா பல ஜாதகர்கள் ஜோதிடம் என்பதும் இயற்கை என்பதும் அவங்களுக்கு என்னென்ன தெரியல. ஆனால் ஜோதிடமும் இயற்கையும் இறைவனுடைய அருளால் நிர்ணயிக்கப்பட்டது. அது ஒரு ஒரு மனிதருக்குள்ளேயும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்குது. கருத்தில் கொள்ளுங்க. இந்த ஏழரை நாட்டு சனி பகவான் பிடிக்கக்குள்ள தெரியும் அது எந்த அளவுக்கு அந்த ஜாதகரை போட்டு வாட்டுன்னு. அப்போ தான் அந்த உணராதவங்க கூட உணரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ இந்த இன்று வியாழக்கிழமை என்பதால் இன்றைய ஓரநாதம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். குரு ஓர காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது குரு ஓர சுப ஓர. இதுக்கு அடுத்த ஓர இரண்டு மணி நேரம் அசுப ஓரை வரும். அதாவது செவ்வாய் ஓரை, அதுக்கு அடுத்த ஓரை சூரிய ஓரை. இந்த இரண்டு மணி நேரம் தவிர்த்துடணும். சுப காரியங்களும் சரி எந்த செயலும் செய்யுதுன்னா அது உங்களுக்கு கை கொடுக்காது. அதுக்கு அடுத்து மூன்று மணி நேரம் சுப ஓரை வரும். சுக்கிர ஓரை, புதன் ஓரை, சந்திர ஓரை.
அந்த மூன்று மணி நேரம் நீங்கள் பயன்படுத்தினா உங்களுடைய கோரிக்கைகளும் உங்களுடைய எண்ணங்களும் நிறைவேற்றப்படும். ஏன்னா ஓரையை அறிந்து நீங்கள் வெற்றி பெறலாம். இன்றைய காலகட்டத்தில் நம்மளுக்கு இதெல்லாம் வந்து நடைமுறையில் செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் கம்மி. ஆனால் முக்கியமான காலகட்டங்கள் இப்போ வந்து திருமணம் அமையலை அப்படின்னு பார்க்குறவங்க, இல்லை வேலைக்கு போகிறோம் இன்டர்வியூ கிடைக்கல, இன்டர்வியூ போகிறோம் ஆனால் செலக்ட் ஆகலை, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஓரை அறிஞ்சு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் எண்ணங்கள் நிறைவேற்றப்படும். அதுவும் நீங்கள் பிறந்த ஓரையை கரெக்டாக கணிச்சு அந்த ஓரை டைமில் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா நூறு சதவீதம் உங்களால் வெற்றி பெற முடியும். நான் ஒரு ஒரு பதிவிலும் அந்த ஓரையை நடு நடு சொல்லியிருந்தாங்கிறேன். இப்போ நீங்கள் இன்று வியாழக்கிழமை, இப்போ குரு ஓரை தான் முதல் ஓரையாக வரும், கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ ஆறு டு ஏழு குரு ஓரை, ஏழு டு எட்டு செவ்வாய் ஓரை, எட்டு டு ஒம்பது சூரிய ஓரை, ஒம்பது டு பத்து சுக்கிர ஓரை, பத்து டு பதினொன்று புதன் ஓரை, பதினொன்று டு பன்னெண்டு சந்திர ஓரை, பன்னெண்டு டு ஒன்று சனி ஓரை, ஒன்று டு ரெண்டு குரு ஓரை வந்துடும். கருத்தில் கொள்ளுங்கள். இதே டைம் தான் சுற்றி வரும். நீங்கள் இந்த நாளில் எந்த டைமில் பிறந்திருக்கீங்களோ அந்த ஒரு மணி நேரம் கணக்கு எடுத்தீங்கன்னா வந்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன லைனாக அப்படியே தான் வரும். ஏன்னா திங்கள் செவ்வாய் புதன் சொல்லி வராது, கருத்தில் கொள்ளுங்கள். ஓரைகள் மாறி தான் வரும். இந்த இந்த டைம் நீங்கள் எடுக்கக்குள்ள நீங்கள் உங்களுக்கு ஜாதகத்தில் ஓரை தெரியலனாலும் இந்த டைமை வச்சு உங்கள் ஓரையை நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். திருப்பியும் நான் ஓரையை ஒண்டி சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்கள். முதல் ஓரை இன்று குரு ஓரை எந்த நாள் வருகிறதோ அந்த நாளில் கிழமையோட ஓரை தான் இயங்கும். ஆனால் ஓரை வரிசையாக சொல்லிடுறேன் நான். முதல் ஓரை சூரிய ஓரை, ரெண்டாவது ஓரை சுக்கிர ஓரை, மூணாவது ஓரை புதன் ஓரை, நாலாவது ஓரை சந்திர ஓரை, அஞ்சாவது ஓரை சனி ஓரை, ஆறாவது ஓரை குரு ஓரை, ஏழாவது ஓரை செவ்வாய் ஓரை. இது வந்து ஓரைகள் வரிசைப்படி வரக்கூடியது. நீங்கள் இந்த நாளின் கணக்கிலிருந்து எடுத்துக்கணும். இன்றைக்கி இப்போ இன்று வியாழக்கிழமைன்னா குரு ஓரை, இதுக்கு அடுத்த ஒரு செவ்வாய் ஓரை, இதுக்கு அடுத்த ஒரு சூரிய ஓரை. அது போல் நீங்கள் கணக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் பிறந்த டைமு உங்களுக்கு கரெக்டாக தெரியக்குள்ள அந்த டைமில் எந்த ஓரைன்னு பார்த்துட்டிங்கன்னா அந்த ஓரை தான் நீங்கள் பிறந்த டைமுடைய ஓரை. அந்த ஓரையை நீங்கள் இயக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றிகள் உங்களை தேடி வரும். அதே போல் நீங்கள் பிறக்கக்குள்ளே உங்களுக்கு என்ன பஞ்சபட்சின்னு பார்த்து அதை அறிஞ்சிட்டிங்கன்னா இரட்டிப்பு லாபத்தை பெற முடியும். கருத்தில் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் மகிழ்ச்சிக்கு குறையில்லாமல் உங்களுடைய வாழ்க்கை இயங்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ ராவகாலம் மதியம் ஒன்று முப்பத்து மூணு. யமகண்டம் காலை ஆறு டு ஏழு முப்பது. குளிகை காலை ஒன்பது டு பத்து முப்பது. குளிகைனா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, அது தீவினை ஏற்படுத்தும். சூலம் வந்து தெற்கு. கோயிலுக்கு சென்றால் தெற்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கை ஏற்றணும். அப்போ தான் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும், கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் வீட்டில் இருக்கிற டிஸ்ட்ரிக்கள் போகணுன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமையில் ரெண்டு எலுமிச்சம்பழத்தை, அதாவது ஒரு எலுமிச்சம்பழத்தை பாதியாக கட் பண்ணி அதை ரெண்டு சைடில் குங்குமம் இல்லைன்னா மஞ்சள் உங்கள் விருப்பம் ஏதோ ஒன்று தேய்ச்சி சாமி கும்பிட்டுட்டு வாசப்படியில் வச்சிட்டிங்கன்னா உங்களுடைய வீட்டில் இருக்கிற டிஷ்டியை அந்த எலுமிச்சம்பழம் எடுத்துரும். வீட்டில் டிஷ்டி இல்லைன்னா அந்த எலுமிச்சம்பழம் வச்ச போலே இருக்கும். டிஷ்டி இருந்துச்சுன்னா, அதிகமாக டிஷ்டி இருந்துச்சுன்னா கருப்பாக மாறிடும். சிறிதளவு மட்டும் இருந்துச்சுன்னா சாம்பல் கலரில் மாறும். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் எடுத்து போட்டுடலாம், இல்லை செவ்வாய்க்கிழமை அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் எடுத்து போட்டுடலாம். இப்போ நீங்கள் அந்த எலுமிச்சம்பழம் வைக்கணும்னா செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை இந்த ரெண்டு நாளில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே போல் வீட்டில் இருக்கிற டிஷ்டி கழியணுன்னா இப்போ பச்சை கற்பூரத்தை வாங்கி ஒரு சின்ன குடுவையில் தண்ணியை நிரப்பி செவ்வாய்க்கிழமையில் மூணு பச்சை கருப்பம் போட்டிங்கன்னா அது அடுத்த செவ்வாய்க்கிழமையில் மாற்றிடணும், கருத்தில் கொள்ளுங்கள். அந்த சின்ன குடுவையில் எடுத்து காலையில் கோலம் போடக்குள்ள அந்த நீரை சிறிதளவு ஏழு நாட்கள் பயன்படுத்தும்படி அந்த நீரை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா வாசலில் அந்த நீரை தெளித்து கோலம் போடக்குள்ள வெளியில் இருக்கிற எந்த தீய சக்தியும் வீட்டுக்குள்ளே வராது. அதே போல் உள்ளே இருக்கிற டிஸ்ட்ரிக்லேயும் அந்த நீர் வெளியேற்றி விட்டுரும். பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். இப்போ ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் ஒரு வெற்றியும் ஒரு கீர்த்தியும் உள்ளத்தில் மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய நாள். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் உயர்வான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழும். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் ஒரு பெருமையும் ஒரு கீர்த்தியும் உள்ளத்தில் மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய நாள், சிறப்பான நாள். கடக ராசியை பொறுத்த மட்டும் கோபம் அதிகமாக வரும், பணையம் அதாவது பணம் விரயம் அதிகமாகும். அதனால் மிகவும் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்க. கோபத்தை அடக்கி அமைதி காத்து இந்த நாளை செலவு செய்யணும். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய நாள், அற்புதமான நாள், சிறப்பான நாள். கணவன் மனைவிடையே ஒற்றுமையும் நெருக்கமும் அதிகமாக இருக்கும். உள்ளத்தில் மகிழ்ச்சிக்கு குறை இருக்காது, அற்புதம். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் அடுத்தவங்களுடைய ஆதரவு, அனுதாபம், பரிவு, கருணை இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாள். அதனால் வண்டி வாகனத்தை செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லுங்க. எக்காரத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு ஏற்பட்டுரும். ஏன்னா இன்றைய நாள் கன்னிராசிக்காரர்களுக்கு அப்படி தான் இருக்குது. ஏற்கனவே கண்ட சனி நடந்து கொண்டு இருப்பதால் கன்னிராசிக்காரர்கள் இன்றைய நாளில் மிகவும் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. துளாராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார், போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கும். விழிப்புணர்வு வந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் அனுகூலமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ளம் மகிழக்கூடிய நாள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி உள்ளத்திலும் இல்லத்திலையும் மகிழ்ச்சி ஏற்படுத்தும் சிறப்பான நாள். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் ஒரு பதட்டம், ஒரு அச்சம், ஒரு கோபம் ஏற்படக்கூடிய நாள். மனதை மிகவும் தெளிவாக அமைத்து கட்டுப்படுத்தி இந்த நாள் நீங்கள் செலவு பண்ணணும். இல்லைன்னா பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். மகர ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை. நண்பர்களும் பகையாகக்கூடிய நாள், வருமானங்களும் விரயமாகக்கூடிய நாள். அதனால் விழிப்புணர்வோடு இருந்து இந்த மகர ராசிக்காரர்கள் உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. கும்பராசியை பொறுத்த மட்டும் அன்பும் அரவணைப்பும் அதிகமாக கிடக்கக்கூடிய நாள். இல்லத்திலேயும் அலுவலகத்திலும் அன்புக்கு குறை இருக்காது. அதே போல் கணவன் மனைவிடையும் ஒற்றுமையும் நெருக்கமும் அதிகமாக இருக்கும். அலுவலகத்திலும் மதிப்பு மரியாதை உயரும். அற்புதமான நாள் கும்பராசிக்காரர்களுக்கு. மீனராசியை பொறுத்த மட்டும் சுகமான நாள், மகிழ்ச்சியான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள், அற்புதமான நாள். ஆனால் இந்த மீனராசிக்கு இந்த சந்திராசம் இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாஞ்சனுக்குள்ளே கவனமாக செல்லுங்க. இயக்காரத்தை கொண்டோ வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இந்த சந்திராசனம் ஏற்படுத்திடும். எது எப்படி இருந்தாலும் உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாளை நீங்கள் செலவு செய்யுங்க. எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் காலையில் எழுந்தவுடன் முப்பெருங்கடவுள் விநாயகர் பெருமாளை வணங்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கிட்டு பூமாதேவி அம்மாவையும் வணங்கிட்டு அந்த நாளை தொடங்குங்க. இந்த அந்த நாள் இந்த நாள் எந்த நாளாக இருந்தாலும் சரி உங்களுக்கு சுகமான நாளாக மகிழ்ச்சிகரமான நாளாக அமையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பயன்படுத்தி பாருங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.